கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு நம் மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, நன்மை செய்யும் கர்த்தர். நான் எதிர்பார்த்திராத பயங்கரமான காரியங்களை நீர் செய்த போது நீர் இறங்கினீர், உமது சந்நிதியில் பர்வதங்கள் உருகி போயின. தேவனே, உமக்கு காத்திருக்கிறவர்கள் நீ செய்பவைகளை நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதல் ஒருத்தர் கண்டதில்லை, கேட்டதில்லை, செவியால் உணர்ந்ததில்லை. அப்படி ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க கர்த்தர் என் வாழ்க்கையில் இப்படி செய்வார்னு. அந்த 18 வருஷமா ஆலயத்துக்குள்ள இருந்த அந்த அம்மாவை பாருங்க, அது எதிர்பார்க்கல. கூனி போனவங்க, உங்களால நிமிர முடியல, கர்த்தர் நிமிர செய்வார். அந்த நிமிர முடியாத பகுதியை இயேசு தொட்டார். அந்த அம்மா நிமிர்ந்துட்டு அப்போ உங்க கடனை தொடுகிறார். அந்த எலிசா தீர்க்கதரிசினிய மனைவி, அந்த எலிசா தீர்க்கதரிசிகிட்ட ஒரு தீர்க்கதரிசியின் மனைவி போய், ஐயா கடனை பற்றி சொன்ன போது கடன் நீங்கி பாருங்க, சூனேமியாளுடைய இழந்து போனது மீட்கப்பட்டு கொடுத்ததே, வட்டியோடு 7 வருஷத்தை வட்டியோடு முதலோடு மீட்கப்பட்டது, இழந்து போனது மீட்கப்படும். நீங்க எதிர்பார்த்திராத வேளையில் எப்படி செய்வார்? எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. கர்த்தர் அப்படி செய்வார் நிச்சயமா. ஏன்னா யோசேப்பு சிறைச்சாலையில எதிர்பார்க்கலைங்க, என் வாழ்க்கை அஸ்தமானம் ஆயிட்டுன்னு நினைச்சான். ஆனா இயேசு வந்தார், தேவன் வந்தார், அவனை விடுவித்தார். அந்த அக்கினி சூளைக்குள்ள போனவங்க எப்படி, அவ்வளவுதான், எங்க சாப்டர் க்ளோஸ். எதிர்பார்த்திருக்கல. எதிர்பார்க்காத வேளையில நீங்க எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க, அது எதிர்பாராத வேளையில உங்களுக்கு நடக்கும். இவங்க வீட்டுல இப்படி நடந்திருக்கு, இப்படி இது எப்படி ஆச்சு, இது எப்படி ஆச்சுன்னு ஆச்சரியப்பட. இந்த உலகத்துல சொல்லுவாங்க, உங்களை பார்த்து மூக்குல கை வைக்கும்படி கர்த்தர் உங்களை உயர்த்த போறார். பென்ஸ் கார்ல போவீங்க அப்படி நான் சொல்லுவேன், அப்படிதான் சொல்லுவேன். ஏன்னா அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் உங்களை தேடி வரும். கிட்னி ஃபெயிலியர்ல இருக்கிறாங்க, சுகர்ல இருக்கிறாங்க, கேன்சர்ல இருப்பீங்க, ஆஸ்மால இருப்பீங்க, மருத்துவமனையிலிருந்து வெளியே வர முடியாத ஒரு சூழல். சிலர் ஹோமா ஸ்டேஜ் லெவல்ல இருப்பீங்க, கர்த்தர் உங்களை தூக்கி விடுவார். அதான் எதிர்பார்க்காத அற்புதம். அப்படி உங்க வாழ்க்கையில இந்த வருடத்துல அப்படி நடக்கும், இந்த மாதத்துல நடக்கும், இன்னைக்கே நடக்கும். நம்பிக்கையோடு விசுங்க, விசுவாசிங்க, உங்க குடும்பம் உயர்த்த போகிறது. எங்க நல்ல தகப்பனே, எதிர்பார்த்திராத காரியத்தை கர்த்தர் செய்து ஆண்டவரே ஏசப்பா, இதை கேட்கிறவங்களுக்கு மகிழும்படி வருடக்கணக்காக கஷ்டப்பட்டவங்களுக்கு ஒரு விடுதலை கொடுங்கப்பா. பார்வையற்றவனுக்கு ஆண்டவரே தேடி போய் சிலோ குளத்துல கழுவுன்னு சொல்லி பார்வை கொடுத்தீங்களே, அதே போல கர்த்தர் அற்புதம் செய்து ஆண்டவரே பெரிய சீமார்களா இவர்களை மாற்ற ஆண்டவர் கிருபை கொடுக்கும் நல்ல பிதாவே, ஆமென்.